கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வாரத்தில் வேதாகம வார்த்தைகள் யாரால் கொடுக்கப்பட்டது என்பதை குறித்து தியானித்தோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்களை அதனுடைய சத்தியங்களை இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது எங்களுடைய எல்லா விதமான அப்டேட்களும் உங்களை வந்து சேரும். இன்றைய நாளிலே வேதாகமத்தையும் அதனுடைய பிரிவுகளையும் வேதத்திலுள்ள தீர்க்க தரிசன புத்தகங்கள் எவ்வாறாக எந்த சூழ்நிலையிலே எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். முதலாவதாக வேதாகமம் பெயர் காரணம் என்ன? வேதாகமத்தை நாம் எவ்வாறாக பிரித்து எழுதலாம் என்று காணும் பொழுது வேதம் பிளஸ் ஆகமம் வேதாகமம். தமிழில் தெய்வத்தை பற்றி சொல்லக்கூடிய நூலுக்கு வேதம் என்று பொருள். ஆகமம் என்றால் தெய்வீக நூல்கள், சட்ட நூல்கள் மற்றும் தூய நூல்களின் தொகுப்பே ஆகமம் என்று அழைப்பது தமிழிலே மரபு. தெய்வத்தை பற்றி, அதாவது தேவனை பற்றி சொல்லக்கூடிய நூல்களின் தொகுப்பே வேதாகமம் ஆகும். ஏன் பரிசுத்த வேதாகமம்? தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராய் காணப்படுவதால், அவருடைய வார்த்தை இன்னும் அதிக பரிசுத்தமாய் காணப்படுவதால் அது பரிசுத்த வேதாகமமாக தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டது. வேதாகமத்தில் இரண்டு பிரிவுகள் உள்ளன, பழைய ஏற்பாடு என்றும் புதிய ஏற்பாடு என்றும். பழைய ஏற்பாடு எபிரேய மற்றும் அராமிக் மொழியில் எழுதப்பட்டவை. புதிய ஏற்பாடானது கிரேக்க மொழியினால் எழுதப்பட்டவை. ஏற்பாடு என்றால் என்ன என்று காணும் பொழுது உடன்படிக்கை என்பதை குறிக்கக்கூடிய அர்த்தமாய் விளங்குகிறது. பரிசுத்த வேதாகமத்தின் மைய பொருளே உடன்படிக்கை தான். உடன்படிக்கையின் மையம் வாக்குத்தத்தம். வேதம் முழுவதும் உடன்படிக்கையினால, அதாவது வாக்குத்தத்தத்தினால வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நாம் பழைய உடன்படிக்கை குறித்து தியானிக்கலாம். உடன்படிக்கை என்று சொல்லும் பொழுது இரு நபர்களுக்கோ இரு குழுக்களுக்கோ அல்லது ஒரு நபர் மற்றும் ஒரு சமூகத்திற்கு உள்ளதாய் காணப்படும். இங்கே தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் மக்களோடும் இஸ்ரவேல் மக்கள் தேவனோடும் செய்த உடன்படிக்கையே பழைய உடன்படிக்கை ஆகும். நம்முடைய வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் 39 புத்தகங்களின் தொகுப்பும் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்களின் தொகுப்பும் மொத்தம் 66 புத்தகங்கள் அடங்கியுள்ளன. பழைய ஏற்பாடு எவ்வாறாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று அறிந்து கொள்வோமானால் வேத சத்தியங்களை இன்னும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். பழைய ஏற்பாடு 5 பகுதிகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்தாகமம், வரலாறு புத்தகம், கவிதைகள் அல்லது பாடல்கள், சிறிய தீர்க்க தரிசனம், பெரிய தீர்க்க தரிசனம் என்று. ஆதியாகமம் முதல் உபாகமம் வர மோசேயினால் எழுதப்பட்டது. ஆதியாகமத்தில் உலக சிருஷ்டிப்பு உண்டானது முதல் உபாகமத்தில் தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்வதற்குரிய முக்கியத்துவத்தையும் மற்றும் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கான மோசேயின் ஆசீர்வாதங்கள் வரை சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக மோசேக்கு பிறகு யோசுவா மற்றும் நியாயாதிபதிகள் அவர்களை வழிநடத்தினார்கள். சாமுவேலுக்கு பிறகு சவுல் முதல் ராஜாவாகிறான். தாவீது காலத்துல முழு தேசமும் இஸ்ரவேலாய் மாறிப்போனது. சாலமோனுக்கு பிறகு அந்த தேசம் கிமு 931 இரண்டாக உடைந்தது. மேலே உள்ள வடக்கு பகுதி இஸ்ரவேலாயும் தெற்கு பகுதி யூதேயாகவும் மாறிப்போனது.
இஸ்ரவேல் தேசத்தினர் மற்றும் யூதாய தேசத்தினர் தேவனாகிய கர்த்தரை மறந்து தவறான ஆராதனை மற்றும் விக்கிரக ஆராதனையில் விழுந்து விட்டார்கள். அவர்கள் மனம் திரும்பவும் அவர்கள் விட்டுவிட்ட தேவனாகிய கர்த்தரை நோக்கி நேராக திருந்தவும் அநேக தீர்க்க தரிசனங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. ஆனால் அவர்கள் அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கீழ்ப்படியாமல் போனதுனால கிமு 722 இஸ்ரவேல் மக்கள் அசீரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டனர். 3 முறை யூதாய தேசம் பாபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டது. முதலாவது சிறையிருப்பு கிமு 605, இரண்டாவது சிறையிருப்பு கிமு 598, மூன்றாவது சிறையிருப்பு கிமு 586 நடந்தது. யூதர்கள் 70 வருஷங்களாக பாபிலோன தேசத்தில் சிறையிருப்பில் இருந்தார்கள். பாபிலோன சிறையிருப்பில் எசேக்கியேல் மற்றும் தானியேல் புத்தகங்கள் எழுதப்பட்டன. தானியேல் புத்தகத்தை நாம் காணும் பொழுது பாபிலோன் நகரத்தில் தானியேல் மற்றும் அவரது எபிரேய நண்பர்களின் அனுபவங்கள் மற்றும் தானியேலுக்கு வந்த எல்லா தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலம், முடிவு, மரணம், நியாய தீர்ப்பு, வருங்காலத்தின் நிலை, நித்தியம் போன்ற சத்தியத்தை நிறுவுதலை பற்றி தானியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் புத்தகத்தை நாம் காணும் பொழுது எருசலேமின் தேவாலயத்திலிருந்து தேவ மகிமை எவ்வாறு சென்றது என்றும், தீர்க்க தரிசனமாக எதிர்காலத்தில் புதிய தேவாலயத்திற்கு அவருடைய மகிமை எவ்வாறு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிகழ்ச்சிக்கிடையே எசேக்கியேல் இஸ்ரவேலர்களின் சீர்கெட்ட நிலைமைகளை குறித்து எழுதுகிறார். மேலும் பிரதேசங்கள் மீதும் தேவனுடைய நியாய தீர்ப்பு, இந்த காலப்பகுதியின் முடிவில் இஸ்ரவேல் தேசத்திற்கு நேரிடும் மாற்றம், வடக்கிலிருந்து படையெடுத்து வந்த படைகளின் அழிவு இவற்றை குறித்து எழுதியுள்ளார். 70 வருட சிறையிருப்புக்கு பின்பு யூதாய மக்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி செல்கிறார்கள். எப்படி 3 முறை அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்களோ அதே போல 3 முறை அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். செருபாபேல், எஸ்ரா, நெகேமியா காலங்களில் இந்த காரியங்கள் நடந்தன. எஸ்தர், எஸ்ரா, நெகேமியா புத்தகங்கள் அந்த காலகட்டங்களிலே எழுதப்பட்டது. 12 சிறிய தீர்க்கதரிசிகளில் 9 பேர் சிறையிருப்புக்கு முன்பதாக தீர்க்க தரிசனம் சொன்னவர்கள். மீதமுள்ள 3 பேர் சிறையிருப்புக்கு பின்பு தீர்க்க தரிசனம் சொன்னவர்கள். அவர்கள் ஆகாய், சகரியா மற்றும் மல்கியா. சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்கள் எருசலேமில் பாழாய் கிடந்த தேவாலயத்தை மறுபடியும் புதுப்பித்து கட்டுகிறார்கள். ஆனால் அங்கே நிலவிய சத்துருக்களுடைய பிரச்சனைகளால தேவாலய கட்டுமான பணி தடை உண்டாயிற்று. யூதர்களும் கர்த்தருடைய ஆலயத்தை உற்சாகமாய் கட்டாமல் சோர்ந்து போய் விடுகிறார்கள். அப்பொழுது ஆகாய் மற்றும் சகரியா தீர்க்க தரிசனங்கள் மூலியமாக தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லப்பட்டது. தேவனுடைய வேலை மறுபடியுமாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய பிரதான செய்தி. அந்த செய்தியை கேட்டு அவர்கள் உற்சாகமாய் அந்த ஆலய கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு ஆலயத்தை கட்டி முடிக்கிறார்கள். உற்சாகமாய் ஆலய பணிகளில் ஈடுபடுத்தி கொண்ட யூத மக்கள் கொஞ்ச நாட்களில் தங்கள் முற்பிதாக்களைப் போல தேவனாகிய கர்த்தரை மறந்து போனார்கள். தாங்கள் முற்பிதாக்கள் செய்த பாவங்களை அவர்கள் மறுபடியுமாக அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்நாட்களில் மல்கியா தீர்க்கதரிசனம் மூலியமாக தேவனுடைய வார்த்தை அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
நீங்கள் மறுபடியுமாக எப்படி ஒரு தேசமாக மாறப்போகிறீர்கள், எப்படி அந்த தேசம் ஸ்தாபிக்கப்பட போகிறது என்பதை குறித்தும், முற்பிதாக்கள் அவர்கள் பாவம் செய்ததுனால அவர்கள் தேசம் இழந்து அவர்கள் சிறையிருப்புக்குள் சென்றார்கள் என்றும், நீங்கள் அவ்வாறு பாவம் செய்தால் உங்கள் மீதும் தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும் என்றும் அவர்களுக்கு எச்சரிப்பான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையின் போதும் இரண்டாம் வருகையின் போதும் நடைபெறும் நிகழ்ச்சிகளை முன்னறிவிப்பதாய் மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் அமைந்துள்ளது. சங்கீதம் 119:77 இவ்வாறாக சொல்கிறது, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் என்றும் என்றும் சதா காலங்களிலும் உயர்த்தப்படுவதாக. ஆமீன்.